திருமணம், புதுமனை புகுவிழா, கோயில் திருவிழாக்கள், இப்படி நீங்க எந்த திருவிழாக்கு போனாலும் எந்த வீடுகளுக்கு போனாலும் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு உடல் அசதி, தலைவலி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வருதா? அப்ப நீங்க வந்து திருஷ்டியால பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு அர்த்தம். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து பாரம்பரிய உடையிலேயோ ஒரு அணிகலன்களோ ஏற்படுத்தி கொண்டுட்டு அந்த இடத்துல போய் நிற்கும் போது எல்லாரோட கண்களும் ஒரே மாதிரி இருக்காது. ஆனா நிறைய பேருக்கு இது தெரியறது இல்ல. அதனால கவலையப்படாதீங்க. இந்த மாதிரி வெளியில போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னா எந்த கெட்டப்ல போயிட்டு வந்தீங்களோ அதே கெட்டப்போட நில்லுங்க. நின்னுட்டு கரெக்டா ரேஷன் கடை வேஷ்டி இருக்கு இல்லையா, அந்த வேஷ்டியில கரெக்ட் ஒரு சின்ன துணி பீஸ் மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுல ஒரு பிடி கல்லுப்பு, ஒரு 10 காய்ஞ்ச மிளகா, வர மிளகா இருக்கு இல்லையா, அந்த மிளகா, அது கூட வெண்கடுகு இருந்தது அப்படின்னு சொன்னா வெண்கடுகு கொஞ்சம் போடுங்க. இல்ல அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கருப்பு கடுகு இருந்தா கொஞ்சமோ கருப்பு கடுகு. அப்புறமா பச்சை கற்பூரம் வாங்கி வச்சுக்கோங்க. பச்சை கற்பூரம் ஒரு பீஸ். அதுக்கப்புறமா புளி இருந்தது அப்படின்னு சொன்னா கொஞ்சமா ஒரு பீஸ் புளி, இவ்வளவு ஒன்னா போட்டுருங்க. இது கூட எக்ஸ்ட்ராவா நீங்க முக்கியமா ஆட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, சீனிக்காரம்னு சொல்லுவாங்க. இந்த சீனிக்காரம் படிகார கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த படிகார கல்லையும் கொஞ்சம் எடுத்து உள்ள போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்னா போட்டு கட்டி கயிறு வச்சு கட்டி மேல எல்லாம் நல்லா நீங்க தடவி ஊருக்குன்னு உறவுக்குன்னு எல்லா கண்ணும் பொடி பொடியா ஆயிடுட்டுன்னு சொல்லி கட்டி வெளியில கொண்டு போய் எரிச்சிருங்க. உங்களோட திருஷ்டி எல்லாம் போயிரும், உடம்பு வலியும் கேட்டுக்கிடும். நன்றி.